வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எருவாய் கருவாய் தனிலே யுருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காவென ஓத அருள் தாராய் முருகா என ஓர் தரமோத அடியார் முடிமேல் இணைதாள் அருள் ஓனே. முனிவோர் அமரோர் முறையோ வெனவே முதுசூருரமேல் விடும் வேலா திருமால் பிரமா வரியா தவர் சீர் திருவா திருமால் மருகோனே. செழுமா மதில் சேரழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. செழுமா மதில் சேரழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓத அருள் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.